எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்படியே பேசாம இப்படியே பேசாம உங்க முகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் அப்படின்னு தோணுது. காரணம், உங்க முகத்துல தோன்றக்கூடிய எழுச்சி, உணர்ச்சி, ஆர்வம், ஆரவாரம் இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய வேட்பாளர் இளங்கோவனுடைய வெற்றி சாதாரண வெற்றி அல்ல, ஒரு மகத்தான வெற்றி. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இளைய சமுதாயத்தினுடைய இனிய நண்பர்களே, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம் உள்ளிட்ட நம்முடைய கூட்டணி கட்சியில் இடம்பெற்றுள்ள சகோதரர்களே, நண்பர்களே, தோழர்களே, செயல் வீரர்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சியா அல்லது வெற்றி விழா நிகழ்ச்சியா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு. நீங்க எல்லாம் ஒரு முடிவோடு வந்துட்டீங்க. கை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும், திமுக கூட்டணியை தான் வெற்றி பெற வைக்கணும், நம்முடைய வேட்பாளர் இளங்கோவன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் அத்தனை பேரும் டெபாசிட் போகணும் என்ற அந்த உறுதியோட வந்திருக்கிறீங்க. அது நல்லா தெரியுது.
வெற்றி உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் நான் வந்து உங்களிடத்துல ஓட்டு கேட்க வேணும் அப்படிங்கிறது என்னுடைய கடமை. நானும் வர வேண்டாம்னு தான் நினைச்சு பார்த்தேன். நீங்க நாளைக்கு கேட்பீங்களே, ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னு நீங்க உரிமையோடு என்னிடத்துல கேட்பீங்க. ஆக அதுக்காகவே உங்களை தேடி நாடி நான் வந்திருக்கிறேன் இப்போ. காரணம், இது இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தல் என்பது எந்த சூழ்நிலையில வந்திருக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த இடைத்தேர்தல் என்பது ஏற்கனவே நடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள்லாம் நம்முடைய அணியின் சார்பில், மத மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக நின்ற நம்முடைய திருமகன் ஈவேரா அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு, ஒன்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்திற்கு அனுப்பிச்சு வச்சிங்க. நீங்க எந்த நம்பிக்கையோடு அனுப்பிச்சிங்களோ அந்த நம்பிக்கையோடு அவரும் சட்டமன்றத்தில் வந்து பணியாற்றினார். ரொம்ப அமைதியாக இருந்து, ஆனால் அதே நேரத்தில் அழுத்தமாக பிரச்சனைகள் எடுத்து சொல்லி இந்த தொகுதி மக்களுடைய குறைகள் என்ன, இந்த தொகுதி மக்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை சட்டமன்றத்தில் எடுத்து பேசுனது மட்டும் இல்லை, முதலமைச்சராக இருக்கக்கூடிய என்னையும் அடிக்கடி அவர் வந்து சந்திப்பார். அதே போல அமைச்சர் பெருமக்களையும் வந்து சந்திச்சு என்னென்ன குறைகள், என்னென்ன பிரச்சனைகளாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு உரிமையோடு கேட்டு அதுக்காக நிதியெல்லாம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு பணிகளை அவர் செஞ்சார். அந்த பணிகளெல்லாம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் திடீர்னு நாற்பத்தி ஆறே வயசு உடைய ஒரு இளைஞன் நம்முடைய திருமகன் ஈவேரா அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தி நமக்கு கிடைச்சது. அவரை பெற்றெடுத்த அவருடைய தந்தை இன்றைக்கு வேட்பாளராக இருக்கக்கூடிய நம்முடைய ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்திற்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த தொகுதிக்கே ஒரு பெரும் இழப்பாக அமைஞ்சிச்சு. அதிர்ச்சிக்கு ஆளானீங்க. அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு முன்பே ஒரு இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்பட்டுடுச்சு. அந்த இடைத்தேர்தலில் வேட்பாளராக இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கக்கூடியவர் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஒரு முன்னோடிகளில் ஒருவராக, தலைவர்களில் ஒருவராக இருந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஈவி கே இளங்கோவன் அவர்கள் தான் இன்றைக்கு உங்களிடத்தில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். நம்முடைய வேட்பாளர் இளங்கோவன் அவர்களை பற்றி நான் அதிகம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே வரியில சொல்லணும்னா, பெரியாருடைய அந்த குடும்ப வாரிசு ஒருவராக இருக்கக்கூடியவர். தந்தை பெரியாருடைய அண்ணன் மகன் ஈவி கே சம்பத் அவர்கள். ஈவி கே சம்பத் அவர்கள் அண்ணா அவர்களால் சொல்லின் செல்வர் என்று பாராட்ட பெற்றவர். நாடாளுமன்றத்திற்கு சென்று அழுத்தமாக ஆணித்தரமாக பேசியவர். அவர் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார்னு சொன்னீங்கன்னா லட்சக்கணக்கில் மக்கள் திரளுவார்கள். அந்த அளவிற்கு அழகோடு பேசக்கூடியவர். சொல்லின் செல்வர் என்ற ஒரு மிகப்பெரிய பட்டத்தை பெற்று தமிழ்நாட்டிலே வலம் வந்தவர். அவருடைய அருமை மகன்தான் நம்முடைய ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். ஆக சம்பத் மைந்தனுக்கு கலைஞர் மைந்தன் ஓட்டு கேட்க வந்திருக்கிறான். அதான் இதான் வரலாறு, இதான் பாரம்பரியம். ஆக அப்படிப்பட்ட பெரியார் குடும்பத்தில் ஒருவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய வேட்பாளர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் எல்லாம் வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு கேட்பதற்காக உங்களை தேடி நாடி வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நான் உற்று பார்க்கிறேன். இந்த பகுதி என்பது சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியாக இந்த பகுதி விளங்கி கொண்டிருக்கிறது. அதேபோல் அருந்ததி சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியாகவும் இந்த பகுதி அமைந்திருக்கிறது. ஆக அந்த சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நான் அதிகம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்பவுமே சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த மக்கள் கலைஞருக்கு பக்கபலமாக, கழகத்திற்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதே போல் அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த மக்களும் அதே உணர்வோடு இருக்கக்கூடிய என்பதை நாங்கள் தெளிவாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா, சிறுபான்மை மக்களுடைய காவல் அரணாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போதெல்லாம் செயல்பட்டு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இப்பவும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் சிறுபான்மையினருக்கு மாபெரும் துரோகத்தை இழைத்த ஒரு கட்சியாக இருப்பது நம்ம எதிர்த்து போட்டியிடக்கூடிய அதிமுக கட்சி என்பது உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு வந்து தேர்தல் வந்த காரணத்தினால சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் செஞ்சோம் செஞ்சோன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நிச்சயமா சொல்றோம், சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் நிச்சயம் நம்ப மாட்டார்கள் என்பது மிக தெளிவாக எல்லாருக்கும் தெரியும். வேற ஒன்றும் வேண்டாம், குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து சிறுபான்மையினுடைய மனதில் அச்சத்தை ஏற்படுத்திய ஆட்சி எது? மத்தியில் இருக்கக்கூடிய, ஒன்றியத்தை ஆளக்கூடிய, மோடி தலைமையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி என்பது உங்களுக்கு தெரியும். ஆக அந்த சட்டத்தை கொண்டு வந்தப்போ அதை ஆதரிச்சு ஓட்டு போட்ட கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம எதிர்த்து நிற்கக்கூடிய அதிமுக கட்சி தான். ஆக மாநிலங்களவையில் சிஏக்கு ஆதரவாக அதிமுகவை சார்ந்த பத்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஆதரிச்சு ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போடாம தடுத்திருந்தா அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது. ஆனால் அதை ஆதரிச்சு ஓட்டு போட்ட காரணத்தினாலதான் மாநிலங்களவையில் அந்த சட்டம் நிறைவேறுச்சு. அந்த சட்டத்தை எதிர்த்து ஓட்டு போட்டது திமுக. நீங்க மறந்துடக்கூடாது. திமுக உறுப்பினர்கள் அத்தனை பேரும், அதே போல நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதை எதிர்த்து ஓட்டு போட்டார்கள். அதிமுக உறுப்பினர்கள் மட்டும் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா அந்த சட்டம் நிறைவேறிக்காத, அது தோற்று போயிருக்கும். எனவே அந்த குடியுரிமை சட்டத்தை ஆதரிச்சு ஓட்டு போட்ட அதிமுகவுக்கு நீங்கள்லாம் பாடம் புகட்ட போறீங்களா இல்லையா? அப்படி பாடம் புகட்டுன்னா கை சின்னத்துக்கு தானே ஓட்டு போடணும், இளங்கோவனோட தானே வெற்றி பெற வைக்கணும். முடிவெடுத்துட்டீங்களா? நிச்சயமா உறுதியா நம்பலாமா? நன்றி நன்றி. ஆகவே அந்த உணர்வோடு நீங்கள்லாம் இங்க இருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், அதாவது நம்முடைய கூட்டணி கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டு மக்களிடத்துல சென்று நேரடியாகவே நாங்கள் கையெழுத்து வாங்கணும். கையெழுத்து வாங்கணும். அந்த கையெழுத்து வாங்கி அதை கொண்டு போய் குடியரசுத் தலைவரிடத்துல கொண்டு போயும் ஒப்படைச்சோம். இதெல்லாம் நீங்க மறந்திருக்க மாட்டீங்க. ஆகவே உங்களுக்காக ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி உங்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு பேரியக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த வட்டாரத்தில் தோல் பதனிடும் தொழில் அதிகமாக ஈடுபடக்கூடிய மக்கள் இந்த பகுதியில் அதிகமாக இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தோல் பதி பதனிடக்கூடிய மையங்கள்ல ஈரோடு ஒரு முக்கியமான பகுதியாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை மறந்துட முடியாது. அதனால்தான் காலணி உற்பத்தியில தமிழ்நாடு இன்றைக்கு முன்னணியில இருந்துகிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே அதிக அளவிலான காலணிகள், தோல் மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தி மையங்கள் அமைந்துள்ள மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் காலணி மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தியில இருபதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்ப்பது மற்றும் ரெண்டு லட்சம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவது நோக்கமாக கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கொள்கை வகுத்திருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதே போல அருந்ததியருடைய நலன் கருதி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைஞர் தலைமையில் நடைபெற்றப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடஒதுக்கீடு அருந்ததிற்கென்று தனியாக மூன்று சதவிகித இடஒதுக்கீடு வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கலைஞர் முடிவு செஞ்சார். முடிவு செஞ்சு அது சட்டமன்றத்தில் மசோதாவாக கொண்டு வந்து நிறைவேற்றப்படும். ஆனால் அந்த சூழ்நிலையில நம்முடைய தலைவர் கலைஞர்களுக்கு உடல் நலிவு ஏற்பட்டு முதுகில ஒரு சிறிய அறுவை சிகிச்சை செய்துக்கிட்டு அவரால் கொஞ்ச காலம் எந்த பணியும் செய்ய முடியாது, நடக்க முடியாத நிலை ஏற்பட்டு ஓய்வெடுக்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் ஏற்பட்டு ராமச்சந்திரா மருத்துவமனையில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். ஆனால் சட்டமன்றத்தில் இந்த மசோதா வரப்போகுது. கலைஞர் அவர்கள் எவ்வளோ முயற்சி முயற்சி செஞ்சு பார்த்தார். அந்த சட்டமன்ற மசோதா வர்றப்போ நான் சட்டமன்றத்துக்கு வரணும் வரணும்னு முடிவு பண்ணார். ஆனால் மருத்துவர்கள் தடுத்துட்டாங்க, போகக்கூடாதுன்னு. ஆக போகக்கூடாதுன்னு மருத்துவர் தடுத்த காரணத்தினால அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த என்னை அழைச்சு என்னால் சட்டமன்றத்துக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டு போச்சு. இன்னைக்கு அருந்ததிற்காக இடஒதுக்கீடு மூன்று சதவீத இடஒதுக்கீடு சட்ட மசோதா சட்டமன்றத்தை நிறைவேற்றணும், என் சார்பில் நீ தான் போய் நிறைவேற்ற வேண்டும் என்று எனக்கு உத்தரவிட்டார்கள். அவருடைய உத்தரவை ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்தில் நான் தான் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அதற்கு பிறகு ஏகமனதாக அந்த சட்டமன்றத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. ஆக இன்றைக்கு இடஒதுக்கீடு மூன்று சதவிகித அருந்ததிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சட்டத்தை மசோதாவை கொண்டு வருவதற்கு கலைஞர் காரணமாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கு சட்டமன்றத்தில் அதை முன்மொழிந்து பேசுவதற்கு வாய்ப்பு கிடைச்சது எண்ணி இன்னைக்கு நான் பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால இன்றைக்கு எண்ணற்றவர்கள் மருத்துவர்களாக, இன்ஜினியர்களாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு அருந்ததி சமுதாயத்திற்கு உருவாக்கப்பட்டிருக்குன்னா அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு கிடை சிறுபான்மை சமுதாயம் இருந்தாலும் சரி, சமுதாயமாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டுல வெளியான ஒரு கொடுமை நடந்துச்சு. காவல்துறையினரே கற்பழிப்பு நிலையில ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய டிஜிபியை குட்கா வழக்கில் சம்பந்தப்பட்டு இன்றைக்கு சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை. எல்லா முதலமைச்சராக இருக்கிறார். அவர் உடல் நலிவுற்று மருத்துவமனையில உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய செய்தியை கூட மூடி மறைச்சாங்க. ஒருத்த ஒருத்தர் வந்து வெளியே வந்து என்ன சொன்னாங்க? அம்மா சாப்பிட்டாங்க, அம்மா ஜூஸ் குடிச்சாங்க, அம்மா டிவி பார்த்தாங்க, இதுதானே சொன்னாங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ அவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு கடுமையான நோய்க்கு ஆளாக்கப்பட்டு மறைந்து போனார். அவர் உயிருக்காக போராடி கொண்டிருந்த போது, மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருந்த போது, அரசின் சார்பில் அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் காலையிலும் மாலையிலும் வந்து அபிஷியலா செய்தி சொல்லுவாங்க, முதலமைச்சருடைய உடல்நலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அதான் சட்டம், அதான் மர மரபு. எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அதுதான் நடந்துச்சு. ஆனா ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறப்போ, சீரியஸா இருக்கிறப்போ அந்த செய்தியை கூட மூடி மறைச்ச கொடுமை கொடுமைக்காரர்கள் இவர்கள்.
அவர் எப்படி இறந்தார் என்பதையே நாங்க சொல்லல, திமுக காரன் சொல்ல, காங்கிரஸ் கட்சிக்காரன் சொல்ல, அந்த கட்சியை சார்ந்த அந்த கட்சியில முதலமைச்சராக இருந்த துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தமே நடத்தினார. அம்மையார் ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு முன்னிலை போய் பக்கத்துக்கிட்டு தர்ம யுத்தம் நடத்தினார, யாகம் பண்ணார, யோகம்லாம் பண்ணார. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்தில் மர்மம் இருக்குன்னு யார் சொன்னது? நாங்களா சொன்னோம்? நாங்கள் சொல்லல, அவங்களே சொன்னாங்க. அதற்கு பிறகு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் நடந்துச்சு. அந்த விசாரணை கமிஷன் அமைச்சு நாலு வருஷம் ஆச்சு. ஏதாவது உண்மை நல்ல முதல்ல வந்துச்சா? ஏதாவது செய்தி சொன்னாங்களா? அந்த கமிஷன் என்ன விசாரிச்சுது அப்படிங்கிற விளக்கம் வந்துச்சா? வரலையே. நாம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் விசாரணை கமிஷன் முடிச்சு என்ன நிலை என்பதை மக்களிடத்துல விளக்கி இருக்கிறோம். இதுதான் நிலை. அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஓய்வுக்காக அடிக்கடி கொடநாடுக்கு போவாங்க. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடநாடு பெரிய பங்களா அது, அங்கே தான் போய் ஓய்வு எடுப்பாங்க அவங்க அடிக்கடி. ஆக அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற போது அந்த கொடநாடு பங்களா அளவில் நடந்த கொலையும் கொள்ளையும் செய்திகள் என்ன ஆச்சு? அதை பற்றி விசாரணை வேணும்னு சட்டமன்றத்தில் பல முறை நாம கேட்டோம். அப்போ முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி கவலைப்படலை. அதற்கு பிறகு நீதிமன்றமே தலையிட்டு விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நாம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் அது வேகம் எடுத்திருக்கிறது. தன்னை வளர்த்த, தன்னை ஆளாக்கிய, தாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட அம்மையார் ஜெயலலிதா வீட்டிலேயே கொள்ளையடிச்சவங்க அவங்க. அந்த கொடநாட்டிலேயே கொள்ளையடிச்சவங்க அவங்க, கொலை செஞ்சிருக்கிறவங்க அவங்க. அந்த விவரம்லாம் விரைவில் வரப்போகுது. அதுக்கு யாரு காரணமாக இருந்தாலும் உறுதியாக சொல்ற அத்தனை பேரையும் பிடிச்சி ஜெயிலில் பிடிச்சி போடுறதுதான் நம்முடைய கடமையா இருக்க போகுது. இவ்வளோ அக்கிரமத்தை பண்ணிட்டு எவ்வளோ தைரியமா சுதந்திரமா இன்னைக்கு நாட்டில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு அந்த அம்மா பேரை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஆகவே இந்த நிலையில தான் நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழிகளை சொன்னதோ அத்தனை உறுதிமொழிகளையும் நாங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம். நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு சொல்ல விரும்பல, தயாராகவும் இல்லை, அப்படி சொல்லி உங்களை ஏமாற்ற விரும்பல. எண்பத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றிருக்கிறோம். இந்த ஒன்றரை வருஷத்துல ரெண்டு வருஷத்துல என்ன செய்ய முடியுமோ அதை விட அதிகமாக செஞ்சிருக்கிறோம். எவ்வளவு நிதி பற்றாக்குறை, கஜானாவையே காலி பண்ணிட்டு போயிருந்தீங்களா, கொள்ளையடிச்சிட்டு போயிருந்தீங்களா? இந்த சூழ்நிலையிலும் சொன்ன திட்டங்களை மட்டும் இல்லை, சொல்லாத திட்டங்களையும் நாங்கள் நிறைவேற்றலையா?
இந்த லட்சணத்துல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொல்லிட்டு போயிருக்கார்? எல்லா இடத்துலையும் என்ன சொன்னார்னா, திமுக ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலைன்னு. நீங்க எதை எதை செய்யலையோ அத்தனையும் செஞ்சு முடிச்சிருக்கக்கூடிய ஆட்சி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய திமுக ஆட்சி. கலைஞர் சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னாரு. நான் சொல்றேன், கலைஞருடைய மகன் சொல்றேன், சொன்னதை மட்டும் இல்லை, செய்வதை மட்டும் இல்லை, சொல்லாததையும் செய்வோம். சொன்னதை செய்யறது கலைஞர் பாலிசி, சொல்லாததையும் செய்யறது தான் ஸ்டாலின் பாலிசி. ஒரே ஒரு திட்டம் பேலன்ஸ் இருக்கு, ஆயிரம் ரூபா. மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நீங்க மறந்தாலும் நாங்க மறக்க மாட்டோம். மனசுல வச்சுங்க. அஞ்சு வருஷம் எங்களுக்கு டைம் இருக்கு, ஆனா அஞ்சு வருஷம் எடுத்துக்க மாட்டோம். இந்த மூணு வருஷத்துல முடிக்கிறமா இல்லையான்னு பாருங்க. சொல்றது யாரு? சாதாரண ஸ்டாலின் இல்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பாருங்க, மார்ச் மாசம் பட்ஜெட்டு ரெண்டாவது வாரத்தில் வரப்போகுது. பட்ஜெட் அன்னைக்கு தேதி அறிவிக்க போறோமா இல்லையான்னு பாருங்க. சும்மா சொல்லிட்டு போயிட மாட்டேனா. ஆக எதுவாக இருந்தாலும், எந்த திட்டங்களாக இருந்தாலும் அதை தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாக இன்றைக்கு நம்முடைய ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வந்தவுடனே இதே ஈரோடு மாநகராட்சிக்கு முன்னூறு கோடியில நிதி ஒதுக்கீடு செஞ்சு பல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான அந்த பணிகள் எல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆக மேலும் நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான அந்த ஸ்கீம் எல்லாம் போடப்பட்டிருக்கு. தேர்தல் வந்துவிட்டு, இடைத்தேர்தல் என்பது திடீர்னு வந்துவிட்ட காரணத்தினால இப்போ அந்த பணிகளை வேகப்படுத்த முடியல, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது விதிமுறை, தேர்தல் விதிமுறைப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. தேர்தல் முடிஞ்ச கையோடு அந்த பணிகளை எல்லாம், அது மாநகராட்சி இப்போ யார் கையில் இருக்கு தெரியுமா? நம்ம நேரு கையில் இருக்கு. அவர் தான் அந்த துறைக்கு அமைச்சர். அவர் எவ்வளவு ஸ்பீடாக இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக தேர்தல் முடிந்த கையோடு ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய முன்னூறு கோடி திட்டமாக இருந்தாலும் சரி, புதிதாக நிதி ஒதுக்கீடு செஞ்சு நானூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சு அதற்குரிய திட்டங்களாக இருந்தாலும் சரி, அவைகளெல்லாம் உடனடியாக விரைவில் நிறைவேற்றி தரப்படும் நிறைவேற்றி தரப்படும் என்ற உறுதிய நம்பிக்கை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஆகவே நான் உங்களையெல்லாம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தந்தை பெரியார் பிறந்த மண் இந்த மண், அறிஞர் அண்ணா வாழ்ந்த மண் இந்த மண், நம்முடைய தலைவர் கலைஞருடைய குருகுலம் இந்த மண்.
ஆக அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய மண் இந்த மண். ஆக அந்த மண்ணுக்கு நீங்கள்லாம் பெருமை தேடித்தர தந்தை பெரியாருடைய குடும்பத்தின் வாரிசுகளில் ஒருவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஈ வி கே இளங்கோவன் அவர்களுக்கு கை சின்னத்தில் ஆதரித்து மிகப்பெரிய வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று உங்கள் பாத மலர்களையெல்லாம் பணிவோடு தொட்டு கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.